கோவை பாரத மாதா நற்பணி அறக்கட்டளை ஏழை எளிய மக்களுடன் கொண்டாடி மகிழ்ந்த மத நல்லிணக்க ரம்ஜான் பெருவிழா. கோவை உடையாம்பாளையம் பாரத மாதா நற்பணி அறக்கட்டளையின் சார்பில் பல்வேறு வகையான சமுதாய பணிகளை கடந்த இருபத்தேழு வருடங்களுக்கும் மேலாக செய்து வருகின்றனர். குறிப்பாக சமூக நல்லிணக்கத்தை வலியுறுத்தும் விதமாக இந்து, கிறிஸ்து, முஸ்லிம் உள்ளிட்ட மும்மதத்தை சார்ந்த சமூக சேவையாளர்களை அழைத்து மத நல்லிணக்க தீபாவளி, கிறிஸ்துமஸ், ரம்ஜான் பண்டிகைகளை ஒவ்வொரு வருடமும் கொண்டாடி வருகின்றனர். இந்நிலையில் இந்த வருடம் ஏழை எளிய மக்களுடன் மத நல்லிணக்க ரம்ஜான் பெருவிழா கொண்டாட்டம் கோவை கரும்புக்கடை பூங்காநகர் மஸ்ஜிதுல் இக்லாஸ் பள்ளிவாசலில் நடைபெற்றது. பாரத மாதா அறக்கட்டளை நிர்வாக அறங்காவலர் எம் கௌரி சங்கர் தலைமையில் நடைபெற்ற இவ்விழாவில் காது மற்றும் வாய்ப்பேச இயலாத மாற்றுத்திறனாளிகள் மற்றும் கண் பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகள் உள்ளிட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு தேவையான அரிசி, பருப்பு, ஆயில், சோப்பு, சப்பாத்தி மாவு, இயற்கை நூடுல்ஸ் உள்ளிட்ட அடிப்படை தேவையான அனைத்து மளிகை பொருட்களுடன் இனிப்பு மற்றும் கார வகைகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்வில் கோவை மாநகராட்சி எண்பத்தி ஆறாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் அஹ்மது கஃபீர், ஜமாத்தே இஸ்லாமிக் ஹிந்த் செய்தி தொடர்பாளர் அப்துல் ஹக்கீம், இஸ்லாமிய புத்தக நிலைய தலைவர் ஜக்காரியா, பூங்கா நகர் பள்ளிவாசல் தலைவர் அப்துல் அஜீஸ், சமூக சேவகர் அகஸ்டின் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை பயனாளிகளுக்கு வழங்கினார்கள். மேலும் இவ்விழாவில் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்ட சமூக சேவகர் பர்கத் பாஷா, கேஜி மருத்துவமனை மருத்துவர் சபரி சுரேஷ் அவர்களுக்கு மனிதநேய பண்பாளர் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். மேலும் இவ்விழாவில் சௌரிபாளையம் கத்தோலிக்க தேவாங்க நலச்சங்கத்தை சார்ந்த Babu M Kennedy, Sahayaraj, Tamil Nadu meter auto Ismail Basha, Maulavi Nilamuddin உள்ளிட்டோர் வாழ்த்துரை வழங்கினார்கள். இந்நிகழ்வில் பாரத மாதா அறக்கட்டளை நிர்வாகிகள் பாலசுப்ரமணியம், குணசேகரன், தமிழரசன், இளங்கோ, ராஜேஷ், சரவணன், சுஜன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
அன்பு வணக்கம். கோவை உடையாம்பாளையம் பாரத மாதா நற்பணி அறக்கட்டளை சார்பில் ஒரு மத நல்லிணக்க ரமலான் பெருவிழா கொண்டாட்டத்தை, அதுவும் ஏழை எளிய மக்களோடு, அதாவது ஏழை எளிய மக்கள்னா காது மற்றும் வாய் பேசாத மாற்றுத்திறனாளிகள் மற்றும் கண் பார்வையற்ற உள்ளங்களோடு அவர்களுக்கு தேவையான, அதாவது ரம்ஜான் கொண்டாட்டத்திற்கு அந்த குடும்பத்திற்கு தேவையான அரிசி, மளிகைப் பொருட்கள், இனிப்பு கார வகைகளை கொடுத்து அவர்களோடு இந்த பண்டிகையை கொண்டாடுவதில் பெருமகிழ்ச்சி கொள்கின்றோம். ஓர்தாய் மக்கள் நாம் என்று சொல்வார்கள். அப்படித்தான் மதங்களை கடந்துதான் மத நல்லிணக்கமான ஒரு இந்திய தேசம் உருவாக வேண்டும் என்கின்ற ஒரு லட்சியத்தோடு இந்த பணியை தொய்வில்லாமல் செய்து கொண்டிருக்கின்றோம்.
அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இந்த இனிய ரமலான் மாதத்திலே இந்த ஒரு பகிர்வு நாளிலே உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த பாரத மாதா அறக்கட்டளை இதுபோல ஒரு மாற்றுத்திறனாளி அன்பர்களோடு இந்த விழாவை சிறப்பிப்பதிலே, அதிலே கலந்து கொள்வதிலே நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த விழாவிலே ஏற்பாடு செய்து கொடுத்த இந்த பள்ளிவாசலினுடைய நிர்வாகிகள் அனைவருக்குமே எனது இருகரம் கூப்பி எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதுபோல ஒவ்வொரு வருடமும் இதுபோல நிகழ்ச்சிகள் நடைபெற வேண்டும் என்று என்பதையும் அதிலே நாங்கள் அனைவருமே கலந்து கொண்டு இதுபோல மாற்றுத்திறனாளிகளுக்கும் மற்றும் உடல் ஊனமுற்ற அனைவருக்குமே இதுபோல நலத்திட்டங்களை தொடர்ந்து வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
ஒற்றுமையான இந்தியா, வலிமையான இந்தியா உருவாக வேண்டும்னா நாம் ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்ள வேண்டும். பன்முக சமுதாயங்கள், சர்வ சமயங்கள் ஒன்றிணைந்து பயணித்தால் தான் நம்ம ஒரு மா ஒற்றுமையான ஒரு இந்தியா உருவாக்க முடியும். அதனுடைய முன்னெடுப்பாக பாரத மாதா அறக்கட்டளையின் சார்பாக இன்று சர்வ சமய இஃப்தார் மாற்றுத்திறனாளியுடன் ச எல்லா மக்களுடன் இணைந்து, இந்து, முஸ்லீம், கிறிஸ்துவுடன் இணைந்து மசூதில் இஸ்லா இக்லாஸ் பள்ளி கரும்புக்கடையில் வைத்து நடைபெறுகின்றது. இதில் அனைவரும் கலந்து கொண்டு, சர்வ சமய தலைவர்களும் நம்ம நண்பர்களும் சகோதரர்களும் கலந்து கொண்டு மிகச்சிறந்த நிகழ்வாக இன்றைய நாளில் இந்த ரமலானின் புனிதமிக்க ரகல ரமலானின் நோன்பு திறக்கும் நிகழ்வு வந்து சிறப்பாக நடத்திய பாரத மாதா நற்பணி மன்ற கௌரி சங்கர் அவர்களுக்கும் பள்ளிவாசல் நிர்வாகிகள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.